ஹலோ விவாஸ், துலாம் ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள்ல என்ன மாதிரியான மாற்றங்களானது ஏற்பட போகிறது, இந்த வாரத்திலாவது அவங்க நினைச்சது நடக்குமா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்ளலாம். அதாவது ஒவ்வொரு வாரமானது ஆரம்பிக்கும் போது இந்த வாரம் நமக்கு எப்படி அமைய போகுது, தொழில் ரீதியாக நாம ஏதாவது புதிதாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா, அதே போல ஆரோக்கியத்துல ஏதாவது முன்னேற்றம் இருக்குமா, குடும்பத்துல ஏதாவது பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கி ஒற்றுமையாக நம்ம வாழ முடியுமா, இல்லை என்றால் தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் வரப்போகுதா அப்படிங்கிற மாதிரியான பல்வேறு விதமான மனக்குழப்பங்களானது இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இப்படிப்பட்ட உங்களுடைய குழப்பத்தை தீர்த்து வைக்கக்கூடிய வகையில தான் இந்த ஒரு வீடியோ பதிவானது அமைய போகுதுங்க. ஆமாங்க, அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள்ல துலாம் ராசி மற்றும் துலாம் லக்னத்துல பிறந்து இருக்கக்கூடியவர்களுடைய வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்களை சந்திக்க போறாங்க அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம டீட்டெயிலா தெரிந்து கொள்ள போறோம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இருபத்தி ரெண்டு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருகின்ற திங்கட்கிழமையில இருந்து வரப்போகின்ற இருபத்தி ஏழு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை வரையிலான இந்த இடைப்பட்ட ஏழு நாட்கள்ல என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்பட போகுது அப்படிங்கிறத பத்தி நம்ம டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். ஏப்ரல் மாதத்துல நான்காவது வாரத்துல திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில நவ கிரகங்களுடைய சஞ்சாரத்தை வைத்து பார்க்கும்போது சூரியன் உங்களுக்கு மேச ராசியில அமர்ந்து இருக்காரு. செவ்வாய் கும்ப வீட்டுல இருக்காரு. இருபத்தி மூன்றாம் தேதி மீனத்திற்கு வரப்போகிறார். புதன் வக்ரகதியில மீன ராசியில இருக்காரு. மேசத்துல குருவுடைய சஞ்சாரமும் சுக்கிரன் மீனத்திலையும் அமர்ந்து இருக்காரு. வருகின்ற இருபத்தி நான்காம் தேதி மேசத்திற்கு செல்ல போகிறார். மற்றபடிக்கு தாங்க எப்போதும் போல கும்பத்துல சனி, மீனத்துல ராகு, கன்னில கேது என மற்ற கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைஞ்சிருக்குங்க. மேலும் இந்த வாரத்துல வேறு கிரக மாற்றங்கள் எதுவும் நடைபெற போவது கிடையாது. எனவேதான் இந்த வாரம் கிரகங்களுடைய சஞ்சாரம் கூட்டணி பார்வைகளால இனி வரப்போகின்ற நாட்கள் துலாம் ராசி மற்றும் துலாம் லக்னத்துல பிறந்து இருக்கக்கூடியவர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பத்தி நம்ம டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். துலாம் ராசி நேயர்களே, அதாவது சுக்கிர பகவான ராசி அதிபதியாக கொண்ட துலாம் ராசி அன்பர்களே, இனி வரப்போகின்ற அடுத்த ஏழு நாட்களானது சூரியன் உங்களுக்கு ஏழாம் வீட்டில் அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. சோ தொழிலுக்கு தேவையான பணத்தை புரட்ட படாத பாடுபட வேண்டிய ஒரு சூழ்நிலையானது வரக்கூடுங்க. சென்ற வாரம் கூட பாத்தீங்கன்னா எளிதாக இந்த இடத்துல இருந்து பணத்தை வாங்கிடலாம் அப்படின்னு நினைச்சிருப்பீங்க. ஆனா அப்படிப்பட்ட இடத்திலேயே உங்களுக்கு பணம் கிடைப்பது கொஞ்சம் சிரமமாக இருக்குங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா நீங்க யார்கிட்டயாவது பணம் கேட்டிருப்பீங்க, அவங்க வாங்க இந்த வாரத்துல வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா நீங்க போய் அவங்க கிட்ட கேட்கும்போது இன்னும் ஒரு நாள் இருங்க, பணம் கைக்கு வரல அப்படிங்கிற மாதிரியான சில டிலேவான விஷயங்கள் நடக்கலாம். அதே போல் ஒரு பேங்க்ல போய் லோன் வந்து அப்ளை பண்ணியிருந்தீங்க, அந்த லோன் வருது அப்படின்னா அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஏதாவது சின்ன சின்ன மிஸ்டேக்லாம் இருக்கும். அதாவது இந்த ப்ராப்பர்ட்டி கொண்டு வாங்க, இது கொண்டு வாங்க, இது சப்மிட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதற்காக நீங்கள் அலைய வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படும். இப்படி உங்களுடைய கைக்கு அந்த பணம் கிடைப்பதே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிரமமாகத்தான் இருக்க கொடுங்க. கடன் பணமாக இருந்தாலுமே பணத்தை புரட்டுவது கொஞ்சம் கவனம் கொஞ்சம் இதாக தான் இருக்கும், அதாவது கஷ்டமாக தான் இருக்கும். மேலும் இந்த நேரத்தில் குடும்பத்தின் மூலமாகவும் சில சிக்கல்களையும் சிரமங்களும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு என்பதால குடும்பங்கள் விஷயங்கள்ல ஜாக்கிரதையாக இருங்க. சில இடங்கள்ல விட்டு கொடுத்து போங்க. இதன் மூலமாக குடும்பத்துல ஏற்படக்கூடிய சில பிரச்சனைகளை பார்த்தீங்கன்னா தவிர்த்து கொள்வதற்கு ரொம்பவே உதவியாக இருக்குங்க. மேலும் சந்திரனுடைய இடமாற்றமானது வியாபாரத்திற்கு ரொம்பவே உதவியாக இருக்குங்க. உறவினர்களுடைய வருகையால வீட்டுல பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியான சூழலானது இருக்கக்கூடும். கணவன் மனைவி உறவானது சிறப்பாக இருக்கக்கூடுங்க. செவ்வாய் உங்களுக்கு ஐந்து மற்றும் ஆறாம் இடத்துல இருக்காரு. நான் தான் உயர்ந்தவன் என்று மார்த்தட்ட முடியாதுங்க. உங்களை விட வயது குறைந்தவர்களிடம் விட்டு கொடுத்து போக வேண்டிய சில கட்டாயங்களானது ஏற்படுங்க. அப்படி நீங்க நடந்து கொண்டால் மட்டும்தான் அந்த இடத்துல பிரச்சனைகள் இல்லாமல் ஒரு சுமூகமான விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா நீங்க செய்துட்டு வர முடியுங்க. புதன் ஆறாம் வீட்டில் இருக்காரு. தொழிலுக்கு இடையூறு செய்த எதிரிகள் தோன்றுவார்கள் என்பதால தொழில் விஷயங்கள்ல கவனமாக இருக்கணுங்க. நீங்க ஏதாவது ஈஸியா செய்யக்கூடிய விஷயங்கள் கூட பார்த்தீங்கன்னா இந்த வாரத்துல கொஞ்சம் சிரமங்களை தாண்டி தான் நீங்க செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையானது ஏற்படுங்க. கடனை அடைக்க முடியாமல் கெட்ட பெயர் எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் கூட ஏற்படலாம் என்பதால அது தொடர்பான விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. குரு பகவான் ஏழாம் இடத்துல இருக்காரு. வியாபாரத்துல சில சங்கடங்களும் ஏற்படும் என்பதால வியாபார விஷயத்துல அஜாக்கிரதையாக இருக்காதீங்க. எந்தவித விஷயங்கள் செய்த செய்தாலுமே லீகலா செஞ்சுட்டு வாங்க. ஏதாவது சின்ன பிரச்சனை அப்படின்னா கூட அதுவே பார்த்தீங்கன்னா உங்களுடைய பெயரை பார்த்தீங்கன்னா ரொம்பவே கெடுத்து விடும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த ஒரு விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா கவனமாக இருங்க. சுக்கிரன் ஆறு மற்றும் ஏழாம் இடத்துல இருக்காரு. வியாபாரத்திற்கு தேவையான காரியங்களை முன்னெச்சரிக்கையுடன் செய்துட்டு வர வேண்டுங்க. அப்போதுதான் சில பிரச்சனைகள் வியாபார ரீதியாக ஏற்படுவதை உங்களால் தவிர்த்து கொள்வதற்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா உதவியாக இருக்கும். துலாம் ராசி நேயர்களுக்கு சிலருக்கு பார்த்தீங்கன்னா திருமணம் தொடர்பான சில சாதகமான விஷயங்கள் நடப்பதற்கான ஒரு வாரமாகவும் அமைய போகிறது. ஸோ ரொம்ப நாட்களாகவே நாங்கள் வரம் பார்த்துக்கிட்டே இருக்கோம், ஆனால் எங்களுக்கு எதுவுமே சரிவர அமையல அப்படின்னு சொல்லக்கூடிய துலாம் ராசி மற்றும் துலாம் லக்னத்தில் பிறந்து இருக்கக்கூடியவர்கள் இனி வரப்போகின்ற வாரத்தில் அது தொடர்பான விஷயங்கள்ல இன்னுமே கொஞ்சம் ஜாஸ்தியாக முயற்சி பண்ணுங்க. நிச்சயமாக சிலருக்கு அவங்களுடைய ஜனன ஜாதகத்தின் அடிப்படையில் குருவுடைய அமைப்பும் தற்போது சாதகமாக இருந்துச்சுன்னா இந்த வாரத்திலேயே முடிவு பெற்று நிச்சயதார்த்தம் நடக்கக்கூடிய அளவுக்கு பார்த்தீங்கன்னா தற்போது நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்கு. சனி ஐந்தாம் இடத்துல இருக்காரு. வரவுக்கு மீறி செலவு வந்து உங்களை பார்த்தீங்கன்னா ரொம்பவே கஷ்டப்படுத்தும் அப்படின்னு சொல்லலாங்க.
அதனால் பண விஷயங்கள்ல ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. நீங்கள் பணத்தை கொடுப்பதாக இருந்தாலும் சரி, மற்றவர்கிட்ட இருந்து வாங்குவதாக இருந்தாலும் சரிங்க, கொஞ்சம் சிரமமாகத்தான் இருக்க கொடுங்க. அதே போல் ஏதாவது தொழிலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா அதுலேயும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இப்போ பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிற மாதிரியான நிறைய மனக்குழப்பங்களும் இருந்து கொண்டு தாங்க இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இந்த நேர காலத்தில் பெரிதளவுக்கு பார்த்தீங்கன்னா எதுலையும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. இருக்கிற விஷயத்த அப்படியே பார்த்தீங்கன்னா கவனத்தோடு செய்துட்டு வாங்க. அதை நீங்கள் செய்தாவே இந்த வாரத்தில் பெரிதாக இருக்க கொடுங்க. ஸோ புதுசாக திரும்ப ஒரு பிரச்சனையில் போய் மாட்டிக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த ஒரு விஷயங்களில் கவனமாக இருங்க. சில நூதனமான நோய்களானது தொல்லையை கொடுக்கும் என்பதால் ஆரோக்கிய விஷயத்துல அஜாக்கிரதை காட்டாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஆல்ரெடி ஏதாவது டேப்லெட் எடுத்துக்கக்கூடிய பேஷண்ட்டாக இருந்தீங்கன்னா சரிவர உங்களுடைய மருந்துகளை பார்த்தீங்கன்னா தினந்தோறுமையாக எடுத்துக்கோங்க. அதே போல் உங்களுடைய உடம்புக்கு என்ன உணவு சாப்பிட சொல்லியிருக்காங்களோ அந்த உணவை மட்டும் சாப்பிடுங்க. ஆசைக்கு ஆசைப்பட்டு தேவையில்லாத உணவை பார்த்தீங்கன்னா சாப்பிடாதீங்க. இப்படி சாப்பிடும்போது இன்னுமே ஆரோக்கிய ரீதியான சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். இதன் மூலமாகவும் மருத்துவ செலவுகள் ஏற்படும். ஆல்ரெடியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பணத்தில் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இது மேலும் மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கஷ்டத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிற விஷயத்த மறந்துடாதீங்க. ராகு ஆறாம் இடத்துல இருக்காரு. மேலதிகாரிகள் அனுசரணையாக இருக்க மாட்டாங்க. ஸோ அவங்க மூலியமாகவும் சில பிரச்சனைகள் ஏற்படும் என்பதால வேலை செய்யக்கூடிய இடத்துல கண்ணும் கருத்துமாக உங்களுடைய வேலை எதுவோ அதை சரிவர செஞ்சிடுங்க. இல்லை என்றால் தேவையில்லாமல் உங்களுக்கும் அவங்களுக்கும் இடையே வாக்குவாதங்கள் ஏற்படும். இதன் மூலமாக மேலதிகாரிகளுடைய நன்மதிப்பை உங்களால் பெற முடியாதுங்க. இது உங்களுடைய அடுத்தடுத்த வாழ்க்கைக்கு, அதாவது உங்களுடைய சேலரி இன்க்ரிமெண்ட்டோ ஒரு ப்ரமோஷனுக்கோ பார்த்தீங்கன்னா தடையாக இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும் மறந்துடாதீங்க. தெய்வ பக்தியில மனதை செலுத்துங்க. வெளியூர் பிரயாணங்கள் சில நன்மைகளை கொடுக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க. கேது பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்காரு. உயிருக்கு ஆபத்தை விளைவிக்காத சிறிய விபத்துக்கள் கூட நடக்கலாம் என்பதால இந்த வாரத்துல ரொம்ப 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 கவனமாக இருங்க. அதாவது பயணம் செய்யும் போது ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருங்க. உரிய ஆவணங்கள் எல்லாத்தையுமே பைக்கில் இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு போங்க. ஒரு ஒரு முறைக்கு பல முறை ஒரு பைக்கை எடுக்கிறீங்க, ஒரு காரை எடுக்கிறீங்க அப்படின்னா எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத சின்னதாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்துட்டு அதன் கா அதன் பிறகு பார்த்தீங்கன்னா பயணம் செய்யுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இப்போது இருப்பது போலவே உங்களுக்கு எப்போதுமே இருந்துராது. ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா நிச்சயமாக அது போக போக பார்த்தீங்கன்னா சரியாகும். இதுதான் ஒரு யதார்த்தமான உண்மை. ஸோ பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயே மனசை போட்டு ரொம்பவே பார்த்தீங்கன்னா உங்களை நீங்களே பார்த்தீங்கன்னா வாட்டிக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் பார்த்தீங்கன்னா ரிலாக்ஸாக இருங்க. பிடிச்ச விஷயங்களில் கவனம் செலுத்துங்க, பிடிச்சது செய்யுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மனசை வந்து ஒரு சந்தோஷ நிலையப்படுத்தும் போது மன அமைதி பெறுங்க. இதன் மூலமாக உங்களுடைய பயணமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிம்மதியானதாக இருக்கக்கூடும். இல்லை என்றால் தேவையில்லாததை மனதில் போட்டுக்கிட்டு நீங்கள் பாட்டு ஒரு சிந்தனையில் டிரைவ் பண்ணும்போது அது சில பிரச்சனைகளை நமக்கு ஏற்படுத்தி விட்டுரும், சில விபத்துக்களை கூட பார்த்திங்கன்னா நமக்கு கொடுத்துரும். அப்படிங்கிற காரணத்தால் பயணம் செய்யும்போது ரொம்பவே பார்த்திங்கன்னா கவனமாக இருங்க. குடும்பத்தில் துன்பையும் துன்பமும் கவலையும் சூழ்ந்து நிற்கும் என்பதால் குடும்பங்களில் பார்த்தீங்கன்னா எந்தவித பிரச்சனைகளும் ஏற்படக்கூடாது அப்படின்னா இந்த அடுத்து வரக்கூடிய ஒரு வாரமும் நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணுங்க. மொத்தத்தில் துலாம் ராசி நேயர்களுக்கு குடும்ப வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, தனிப்பட்ட தொழில் வாழ்க்கை, ஆரோக்கியம் அப்படின்னு எது எடுத்துக்கிட்டாலுமே இந்த அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களில் கிரகங்களை வைத்து பார்க்கும்போது நீங்கள் எல்லா விஷயங்களிலுமே கவனமாக தாங்க இருக்கணும். அப்படி இருந்துட்டு வந்தால் மட்டும்தான் சில பிரச்சனைகள் ஏற்படுவதை உங்களால் தவிர்த்து கொள்ள முடியும் அப்படிங்கிறது ஒரு நிதர்சனமான உண்மைங்க. மேலும் நீங்கள் தினந்தோறுமே எழுந்திருக்கும் போது சூரிய பகவானை நமஸ்காரம் செய்துட்டு அன்றைய நாளை தொடங்குங்க, எல்லாம் நல்லது நடக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.